JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், சவுதி அரேபியாவில் ஐம்பது வயதை விட கூடினால் திருமணம் முடிக்க முடியாது தொடர்பான புதிய சட்டம் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று ஜாஃப்னா தமிழ் டிவியினூடாக இன்று பார்ப்போம். சவுதி அரேபியாவில் ஐம்பது வயதை விட கூடிய சவுதி பெண்ணொருவருக்கு வெளிநாட்டவர்களை திருமணம் முடிக்க முடியாது என சவுதி அரேபிய அரசாங்கம் புதிய சட்டம் ஒன்றை இயற்றியிருக்கின்றது. வெளிநாட்டவர்களை திருமணம் முடிப்பது தொடர்பில் சவுதி அரேபிய அரசாங்கம் வெளியிட்டுள்ள புதிய சட்டத்தில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டவர் ஒருவரை சவுதி அரேபியா பெண்ணொருவர் திருமணம் முடிப்பதாயின் அந்த பெண்ணின் வயது முப்பதிற்கும் ஐம்பதற்கும் இடைப்பட்டதாக இருத்தல் வேண்டும். இதேவேளை சவுதி அரேபியா ஆணொருவர் வெளிநாட்டு பெண்ணொருவரை திருமணம் முடிப்பதாயின் அந்த ஆணின் வயது நாற்பதற்கும் அறுபத்தி ஐந்துக்கும் இடைப்பட்டதாக இருத்தல் வேண்டுமென அந்த சட்டத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியா நீதி அமைச்சகத்தின் தகவல்களின் அடிப்படையில் அந்த நாட்டில் ஏழு லட்சத்துக்கும் அதிகமான சவுதி அரேபியா பெண்கள் வெளிநாட்டவரை திருமணம் முடித்துள்ளதாகவும், இது அந்த நாட்டவர்களை திருமணம் முடித்துள்ள பெண்களுடன் ஒப்பிடுகையில் பத்து வீதம் என சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், ஐம்பது வயதை விட கூடினால் திருமணம் முடிக்க முடியாது, சவுதி அரேபியா புதிய சட்டம் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று ஜாஃப்னா தமிழ் டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு ஜாஃப்னா தமிழ் டிவியினை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.